ध्यानम्। क्षीरोदन्वत्प्रदेशे सुसिमणि विलसत् सैकतेर्मौक्तिकानां मालालुप्ता सनस्तस्फटिकमणिनिभैर्मौक्तकेकर्मण्डिताङ्गः शुभ्रैरप्रैरथप्रैरुपरि विरसितैर्मुक्तपेयूषवर्षैः आनन्देन पुनीयातरिनलिनकदा शङ्खपाणिर्मुकुन्दः। ஸ்ரீ விஸ்வரூபக என்று இடையராக நினைந்த புனித ரத்தினங்களை கொண்ட பார்க்கடலே, முத்து மாலைகளுடன் கூடிய ஆசனத்தில் அமர்ந்துள்ளவரும் வெண்மையான மேகங்களால் துளிர்ந்திடும் அமுத திவலைகளால் மகிழ்வானவரும் சக்கரம் பத்மம் கதை சங்கம் தனை கை கொண்ட முகுந்தன் நம்மை தூய்மையாக்கட்டும். भोपादौ यस्य नाभिर्वियदसुर निल चन्द्रसूर्यौ च नेत्रे कर्णावासासुरोद्यौर्मुखमभिदघनो यस्य वास्तेयमप्तिः अन्तस्थं यस्य विश्वं सुरनरगगो भोगि गन्धर्वदैत्यै चित्रं रं रं यतेतं त्रिभुवन वपुषं विष्णुमीशं नमामि। எவருக்கு புவனம் காய்களாகவும் வானமே நாபியாகவும் வாயுவே உயிராகவும் திங்களும் கதிரவனும் நயனங்களாகவும் விசைகள் செவிகளாகவும் வானுலகம் சிரசாகவும் அக்னியே வாயாவாகவும் கடலடி வயிறாகவும் உள்ளனவோ, எவருடைய வயிற்றில் வானவர் மாந்தர் பறவைகள் மிருகங்களுடன் நாகர் கந்தவர் அசுரர் என பரந்த அகிலம் ஆடிக்களிக்கின்றதோ அந்த மூவுலக உருவானவரான விஷ்ணுவை வணங்குகின்றேன்.